எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
Rajanilai T V நேயர்களுக்கு இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் ராஜநிலை ஆசான் ராஜசேகர். நண்பர்களே, இன்றைய தலைப்பு மேஷம் முதல் மீனம் வரை உள்ள நட்சத்திர பாதங்களில் சூரியன் நின்றால் அதனுடைய ராஜநிலை பலன்கள் என்ன என்பதை பற்றி அறிவோமா? மேஷ ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பாதம் ஒன்றாம் பாதத்தில் சூரியன் நின்றால் என்ன பார்ப்போமா? நண்பர்களே, அஸ்வினி ஒன்றாம் பாதத்தில் சூரியன் நின்றால் தேவையற்ற பிரச்சனைகளை சந்திப்பார், தேவையற்ற அவமானங்களை சந்திப்பார். மிகப்பெரிய ஆட்களுடன் நட்பு நட்பு தொடர்பு எல்லாமே இருக்கும். மிகப்பெரிய ஆட்களுடன் நட்பு தொடர்பு எல்லாமே இருக்கும். உள்நாடு வெளிநாடு செல்வதற்குண்டான முயற்சிகள் இருக்கும். இவர் சிறு வயதில் மிகவும் கவனமுடன் இருப்பது சிறப்பு. அதாவது பதினேழு வயதுக்குள் இவர் காதல் வயப்படாமல் இருக்க வேண்டும். ஒன்று. ரெண்டாவது, முப்பத்தி நாலு வயதுக்குள் இவர் திருமணம் முடிந்த பிறகு இன்னொரு பெண்ணை நாடாமல் இருக்க வேண்டும். இந்த ரெண்டும் இருந்துவிட்டால் இவர் சிறப்பாக அற்புதமாக வழிநடத்தலாம், பிரகாசமாகவும் தெரிவார், வாழ்க்கை வெற்றிகரமாகவும் இருக்கும். சரிங்களா நண்பர்களே? அதே அஸ்வினி இரண்டாம் பாதத்தில் சூரியன் என்றால் சிறப்பான ஒரு வாழ்க்கை, பிரகாசமான வாழ்க்கை, பொருளாதார ரீதியான வாழ்க்கை அனைத்திலும் வெற்றி பெறுவார். சரிங்களா நண்பர்களே? மிக சிறப்பாக வெற்றி பெற்று ஒரு வெளி உலகத்துக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டை, தன்னம்பிக்கையை மற்றும் ஒரு இடம் இடம் வாங்கி போடுதல், அடுத்தபடியாக வந்து ஒரு நகை சம்பந்தப்பட்ட ஆபரணங்கள், இவையெல்லாம் இவரிடம் கண்டிப்பாக இருக்கும். மேஷம் நட்சத்திரத்தில், மேஷம் அஸ்வினி நட்சத்திரம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் இருப்பவரிடம் இதெல்லாம் சூரியன் என்றால் இதெல்லாம் இருக்கும். சரி நண்பர்களே, அடுத்து அஸ்வினி மூன்றாம் பாதத்தில் சூரியன் என்றால் என்ன பலன்? சரிங்களா? கண்டிப்பாக இவர் தான் என்றும் தலைகணம், அகம்பாவம், சரிங்களா? தன்னை தவிர வேற யாரும் இல்லை அப்படி என்று இருந்து கொண்டு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இவர் கணவன் மனைவியுடன் கருத்து வேறு வேறுபாடு ஏற்பட்டு விவாகரத்து வரை செல்லக்கூடிய மனிதர்கள் இவர்கள். டைவர்ஸை நோக்கி செல்லக்கூடிய நபர்கள் இவர்கள்.
சரிங்களா? பொருளாதார ரீதியாக காசு பணமும் இவங்களுக்கு இருக்கும். ஆனால் பணம் என்பது தங்காது. இவருடைய இவருடைய உள் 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 வாழ்க்கை, இவருடைய பிரச்சனை, உங்களுடைய இல்லற வாழ்க்கையெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இவருடைய மறைச்சி எதெல்லாம் வச்சிருக்காரோ அதெல்லாம் பிரபலமாக வெளி உலகத்துக்கு தெரிய வரும். இவருடைய மறைமுகமான வாழ்க்கையெல்லாம். அப்படிங்கும்போது இவர் சில விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. என்னன்னா, பெண்களிடம் அமைதியாக இருக்க வேண்டும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி இருவரும் குடும்ப வாழ்க்கையில் கவனத்தை சற்று மேம்பட இருந்தால் இவர்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இல்லை என்றால் இவர்கள் வாழ்க்கை அடிக்கடி கணவன் மனைவி உறவுகள் சண்டை சச்சரவு ஏற்பட்டு முடிவில் எல்லை முடிவில் விவாகரத்தை நோக்கி சென்றுவிடும். சரிங்களா நண்பர்களே? இதே அஸ்வினி நான்காம் பாதம். இவர் என்னன்னாங்க, சூரியன் என்ன இவர் ஓடியே சலிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஓடி ஓடி ஆனால் பிரகாசமாக இருப்பார் வாழ்க்கையில். காசு பணத்தை அற்புதமாக கையாளுவார். சரிங்களா? ஒரு ஊர் சுற்றக்கூடிய வாழ்க்கையை வச்சுக்கோங்க. அப்போ இவர் எப்படி ஊர் சுற்றுனா, ஒரு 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 என்ன சொல்றதுங்க, ஒரு விற்பனை பிரதிநிதியாக அப்படின்னு போகும்போது வச்சுக்கோங்க, இவர் போனால் அந்த விற்பனை பிரதிநிதி ஒரு கடைக்காரரோ அல்லது வந்து ஒரு ஒரு தொழில் ஒரு அதிபரோ இவரிடம் அந்த பொருளை கண்டிப்பாக வாங்குவார். இவர் சொல்லக்கூடிய பொருள், இவர் விற்பனை பிரதிநிதியாக போகும்போது இவர் எந்த பொருளை ரெக்கமெண்ட் செய்கிறாரோ அந்த பொருளை கண்டிப்பாக அந்த சம்பந்தப்பட்ட பார்ட்டிகள் கண்டிப்பாக இவர்கள் பெற்றுக்கொள்வார்கள் அல்லது இவருக்கு ஆர்டர் கொடுப்பார்கள். அப்படிங்கிறது தான் அஸ்வினி நான்காம் பாதத்துக்கு உண்டான பலன்கள் நண்பர்களே. சரிங்களா? இதே சூரியன் பரணி ஒன்றாம் பாதத்தில் இருந்தால் என்ன பிரச்சனை தரும் என்று பார்ப்போமா? உடல் ரீதியான தொந்தரவுகளை ஏற்படுத்தும், பெரிய பெரிய நட்புகள் கிடைக்கும், திடீரென்று முன்னேற்றம் கிடைக்கும், தேவையற்ற பிரச்சனைகளை சிக்குவீர்கள். இவர்கள் அமைதியாக இருந்து தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டால் வெகு சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அல்லது இவர் வண்டி வாகனத்தில் செல்லும் போது மிகுந்த கவனம் தேவை, மிகுந்த கவனம் தேவை. அதே பரணி இரண்டாம் பாதத்தில் சூரியன் நின்றால் கண்டிப்பாக இவர் வண்டி வாகனத்தில் செல்லும் போது மிகுந்த கவனம் தேவை, மிகுந்த கவனம் தேவை. இவர் மிகுந்த கவனத்துடன் செயல்பட்டால் மட்டும்தான் இவர் கண்டிப்பாக வண்டி வாகனத்திலிருந்து விபத்திலிருந்து தப்பிப்பார். சரிங்களா? அதுபோக இவருடைய பொருளாதார வாழ்க்கை கடன்கிற பாதையில் செல்ல ஆரம்பிக்கும்.
சரிங்களா? பொருளாதார ரீதியான வாழ்க்கையில் கடன் என்பது இருக்கும், அல்லது கடன் மிகுதியாக ஏற்பட்டு வாழ்க்கையை சற்று மேம்படுத்துவதில் ரொம்ப ரொம்ப பிரச்சனைக்குரிய நபராக இருப்பார். சரிங்களா? அல்லது ஏன்னா இதில் மூன்று விதமான காரணங்கள் வரும். அல்லது இவர் நகை இடம் சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபடுவார், அல்லது நகை சம்பந்தப்பட்ட இடம் சம்பந்தப்பட்ட ஆபரணங்களை கண்டிப்பாக இவர் அனுபவிப்பார். சரிங்களா? ஆனாலும் இவர் சற்று கவனத்துடன் இருப்பது சிறப்பு. சரிங்களா? அதே பரணி மூன்றாம் பாதத்தில் இருப்பவர்கள் மிகுந்த கவனம். கடன் வாங்குவதில் கண்டிப்பாக கடன் வாங்குவது என்பது இவர் வாழ்க்கையில் கூடாது. கடன் வாங்கணும் என்று முடிவு செய்துவிட்டால் ஒரு ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிற மாதிரி கடன் ரீதியாக வச்சுக்கணும். அந்த ஆயிரம் ரூபாயை தன் நண்பங்கிட்டையோ இல்லை தன் உற்றார் உறவினர்கிட்டயோ வாங்கி கொண்டு தினசரி தினசரி கொடுக்கணும், வாங்கிக்கணும். காலையில் வாங்கிக்கணும், சாயங்காலம் வந்து கொடுத்துடணும். அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கையில் போயிட்டா மற்ற பெரிய கடன்கள் ஏற்படாது. மற்ற பெரிய கடன்கள் கண்டிப்பாக ஏற்படாது. சரிங்களா? இல்லை என்றால் மிக பெரும் கடன்காரனாக உருமாறி தொந்தரவுகளை வாழ்க்கையில் சந்திப்பார். சரிங்களா? அது அஸ்வினி பரணி நான்காம் பாதத்தில் இருப்பவர்கள் கண்டிப்பாக மிக பிரபலமாக ஒன்றுக்கு மேற்பட்ட தொழிலில் ஒரு தொழில் செய்து வணிகத்தில் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களிலும் மிக சிறப்பாக செயல்படுவார். ஆனால் இவர் மிகுந்த கவனமுடன் இருக்க வேண்டும். ஏனெனில் இவர் பிரகாசமாக எந்த தொழில் செய்தாலும் வெற்றிகரமான வெற்றிகரமாக அந்த தொழிலை செய்வார். அந்த தொழிலை செய்யும் போது இவருக்கு கண்டிப்பாக நட்புகள் அதிகம் வரும். நட்பு வட்டாரங்கள் அதிகமாகும் போது அதில் பெண் நட்பு வட்டாரங்களும் கூட வரும். யாருக்குங்க? பரணி நான்காம் பாதத்துக்காரங்களுக்கு. அப்போ அந்த பெண் நட்பு வட்டாரங்கள் அதிகம் ஆகும்போது இவர் மிகுந்த கவனத்துடன் இருப்பது சிறப்பு. இல்லையெனில் கண்டிப்பாக இன்னொரு துணை அப்படிங்கிற அளவுக்கு வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுத்துவிடும். அது அவ்வளவு சிறப்பல்ல. சரிங்களா நண்பர்களே? அடுத்தபடியா மேஷ ராசியில் கிருத்திகை நட்சத்திரத்துக்கு உண்டான பலன்களை பார்ப்போமா? இவர் தொழில் சார்ந்த விஷயங்களில் மிகுந்த எச்ச எச்சரிக்கை. என்னடா இவர் எல்லாமே எச்சரிக்கை எச்சரிக்கையே சொல்றார். என்ன பண்றதுங்க? விதி அதுதான், குடிப்பனை அதுதான். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். எந்த ஒரு தொழில் செய்தாலும் அகலக்கால் வைக்காமல் குறுகிய வட்டத்தில் செய்து பின்னு அந்த தொழிலை ஜெயித்த பிறகு அகலக்கால் வைப்பது சிறப்பு. ஏனெனில் இவர் எடுத்தவுடனே தொழிலில் அகலக்கால் வைப்பார், பிரம்மாண்டமாக அந்த தொழிலை செய்ய தொடங்குவார்.
அதுபோக தன்னிடம் உள்ள தொழிலாளர்கள் மற்றும் தனக்கு கீழ் வேலை செய்பவர்களும் ரொம்பவும் மிகவும் அகம்பாகமாக அல்லது தனைக்கலகமாக அல்லது அதிகாரத்தன்மையாக அணுகுவார். அணுகும் சமயம் அந்த கூட இருக்கும் பணியாளர்களும் சரி, நண்பர்களும் சரி, இவருக்கு கஷ்ட காலத்தில் கண்டிப்பாக உதவ மாட்டார்கள். சரிங்களா நண்பர்களே? இது மேசராசியில் பரணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடிய என்னோட பலன்கள், ராஜநிலை பலன்கள்.